அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, Thinaboomi மாத பலன், தமிழ் மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிவானது இந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம்னா கும்ப மாதம்னு கணக்கு. குரோதி வருஷம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் சிறப்பாக இரண்டு விசேஷங்கள் உண்டு. மாசின்னாவே அது கும்பம்னு அர்த்தம். இப்போ மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டிவியில் பார்க்குறீங்க, நியூஸில் கேட்குறீங்க. 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா. அதை நம்ம கும்பகோணத்தில் 2026 செய்ய போகிறாங்க. இப்போ பிரயாக்ராஜ்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளாவானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் மாசி மகம், அதாவது பௌர்ணமி மாசி மகம், இது ஒரு விசேஷம். சிவராத்திரின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிவாலயத்தில் அதாவது வரக்கூடிய 21/2/2025 அன்றைய தினத்திலே மகா சிவராத்திரி. இரவு முழுதும் கண்விழித்து சிவாய நமக அப்படின்னு சொல்லி சிவாலயத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து 4 காலங்களும் அபிஷேகம் உண்டு. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். முதல் காலம் சந்திரசேகரன் சொல்லக்கூடிய சிவனுடைய தத்துவம். இரண்டாம் காலம் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி காலம். மூன்றாம் காலம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை காலம். நான்காம் காலம் சர்வேஸ்வரன் சொல்லக்கூடிய மகாதேவன் சதாசிவன் அவருடைய காலம். ஆக இந்த 4 காலங்களும் அபிஷேகமும் அர்ச்சனைகளும் ருத்ரஹோமமும் நடக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவாய நமக என்ற எழுத்தை நாம் உச்சரித்து முடியும் வரை ஒரே கோயிலிலோ அல்லது குறைந்தது ஒரு 4-5 சிவாலயத்துக்கோ அருகில் இருக்கக்கூடிய காலத்திற்கோ ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது நம்மளுடைய பெரும் புண்ணியம், பாவத்தை போக்கக்கூடியது. அடுத்த நாள் அமாவாசை உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாசான கொள்ளை, அங்காளம்மன், பெரியாண்டிச்சி இந்த தேவதைக்கெல்லாம் மாசான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமாவாசை தினத்திலே அம்பாளுக்கு விசேஷமான தினம்.
அடுத்து வரக்கூடியது பௌர்ணமி. பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேரக்கூடியது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோடு சேரும் பொழுது அந்தந்த மாசத்துல அந்தந்த சில தேவதைகளுக்கு சில விசேஷமான பூஜைகள் விசேஷங்கள் உண்டு. அந்த வகையிலே மாசி மகம் எல்லா காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலே முப்பெருந்தேவியாக இருக்கக்கூடிய அம்பாள் கோவில்ல இந்த மாசி மகமானது விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதுவும் குறிப்பாக பல இடங்கள்ல பிரம்மோற்சவம் நடக்கும், தீமிதி திருவிழாவெல்லாம் நடக்கும், தேர் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அந்த மாசி மகம் பௌர்ணமி சேரக்கூடிய அந்த நாளில் ஆலயத்திற்கு சென்று இந்த பௌர்ணமி தரிசனத்தையும் அம்பாள் தரிசனத்தையும் செய்து வாருங்கள். அடுத்ததா முக்கியமா சொல்லக்கூடியது மாசியிலே செவ்வாய். தை மாசத்துல எப்படி வெள்ளிக்கிழமையோ அதை போல மாசி மாதத்துல செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம். மாசி செவ்வாய். இந்த மாசி செவ்வாய்ங்கிறது எல்லா கோவில்களுக்கும் விசேஷம் உண்டு. விசேஷம் இருக்கோ இல்லையோ, கோவில்ல ஏதாவது வைபவம் இருக்கோ இல்லையோ, நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு போய் கோவில்ல போய் ஒரு 10 நிமிஷமாவது நம்ம உட்காந்துட்டு வரணும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள், செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் செவ்வாய் தோஷம்தான். 1, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்ல ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அதே போல செவ்வாய் உச்சமோ செவ்வாய் நீச்சமோ இருந்து பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் செவ்வாய் தோஷம்னு சொல்லக்கூடியது. அந்த செவ்வாய் தோஷத்தை நீங்கக்கூடியது இந்த மாசி செவ்வாய் ஆலய தரிசனம். கோவில்ல ஒரு 15 நிமிஷமாவது உட்காந்துட்டு வரணும். அதே போல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, கோவிலுக்கு போனா கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம், சுவாமி அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்து நமக்கு தீபாராதனை காட்டி சுவாமி நடை திறந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம கோவிலுக்கு போகணும். நம்ம போற நேரத்துல கோவில்ல ஸ்கிரீன் போட்டிருந்தா, சாமிக்கு திரையிட்டு இருந்தால், அதாவது அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தா அந்த நேரத்துல நம்ம உடனே வரக்கூடாது. திரை விளக்கின பின்னாடி தான் வரணும். அப்பதான் நீங்க கோவிலுக்கு போன அந்த புண்ணியம் கிடைக்கும். குறிப்பா சில கோவில்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு பழனி சொன்னோம்னா, பழனி 12 மணிக்கு போனோம்னா நம்மளால சாமி பார்க்க முடியாது. 2 மணி வரைக்கும் பூஜை இருக்கும். அந்த உச்சிக்கால பூஜைங்கிறது 11:30 மணியிலிருந்து அது சரியாக சில குறிப்பிட்ட நேரங்கள் மாறும். 11:30 மணியிலிருந்து 2 மணி வரை நமக்கு தரிசனத்துக்கு உண்டான நேரமே இல்லை, நின்றுட்டே இருக்கணும்.
அந்த திரையிட நேரம், அதாவது உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துல செய்யக்கூடிய அந்த பூஜை நேரத்துல நம்ம போறதோ, இல்லை அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருந்தா அந்த நேரத்துல கோவிலுக்கு உள்ள போயிட்டு உடனே வர்றதோ, இதெல்லாம் தவறு. அதே போல முக்கியமான குறிப்பு என்னன்னா, சுவாமி எண்ணெய் காப்புல இருக்கு, அபிஷேகத்துக்கு முன்னாடி எண்ணெய் காப்புல இருக்கு அப்படின்னா நம்ம உடனே பார்த்துட்டு அப்பவே வரக்கூடாது. ஒண்ணு அபிஷேகம் பார்த்துட்டு வரணும், இல்லைன்னா எண்ணெய் காப்பு போடுறதுக்கு முன்னாடியே சாமியை பார்த்துட்டு வரணும். விஸ்வரூப தரிசனம், இது முக்கியமான குறிப்பு. அதனால இந்த மாசி மாசம் பௌர்ணமி தினம், மக நட்சத்திரம், மாசி மகம், அதே போல மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லாம் எல்லா ஆலயத்திற்கும் போறது. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் சிவாய நமக, எல்லாம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. நீங்க சிவாய நமன்னு சொன்னாவே அதிகமா மாத்தி மாத்தி சொல்லும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொன்னீங்கன்னா அது நமச்சிவாயங்கிற அந்த உருப்பெற்று வரும், உருவெடுத்து வரும். அதனால 5 எழுத்து மந்திரம். அதனால எடுத்தவனையும் சிவாய நமக, அதுதான் நமச்சிவாய. மூல மந்திரமே சிவாய நமகன்னு சொல்றதுதான் மூல மந்திரம். அதனால சிவாலயத்துக்கு போய் இந்த சிவராத்திரியை வழிபட்டு இந்த மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்தினுடைய ஒரு நமக்கு சரியில்லாத இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷத்தை நீங்கி தரிசன புண்ணியம் நமக்கு கிடைத்து இந்த மாசம் பூரா உங்களுக்கு நல்லதே நடக்க இறைவனை வேண்டிக் கொண்டு இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கண்ணியமிக்க கடகராசி என்பர்களே, இந்த ராசிக்கு இந்த மாசம் மாசி மாசம்தான். இது உங்களுக்கு சரிசமமான 8வது மாதம். கட்டம் தலை தூக்கும், காரியங்கள் கொஞ்சம் தாமதப்படுத்தும். எந்த காரியம் செஞ்சாலும் அதுல கொஞ்சம் தாமதத்தும். இரண்டாம் அதிபதி அட்டமத்தில் இருக்கார். இது ராசி பலன், ஜாதக பலன் அல்ல. இந்த ராசி பலன்கிறது இந்த ஒரு மாசத்துக்கு ஒருக்க மாறுறது தான். அன்னன்னைக்கு மாறும். நேற்று நடந்த விஷயம் இன்னைக்கு நடக்க போறது இல்லை. தொடர்ச்சியா நடக்குதுன்னா அது என்ன சொல்லலாம்? ஒரு கோவில்ல ஒரு விசேஷம் நடக்குதுன்னா 10 நாள் பிரம்மோற்சவம்னா தொடர்ச்சியா நடக்கும். வேலைக்கு போறோம், காத்தால கரெக்டா 9 மணிக்கு ஆபீஸ்ல இருக்கணும், சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுல இருக்கணும் அப்படின்னா அது தொடர்ச்சியா நடக்கக்கூடியது. அது ஜாதக பலன். அன்னன்னைக்கு நடக்கக்கூடியது சண்டை சச்சரவுகள், பணம் மதிப்பு இழப்பு, பணம் இழக்கிறது, பணத்தை சம்பாதிக்கிறது, இதெல்லாம் கூட அன்னன்னைக்கு பலன். நிரந்தர வருமானம் மாசானா சம்பளம் வாங்குறவங்களுக்கு மாச பலன். அன்னன்னி வேலை செஞ்சு சம்பாதிக்கிறவங்களுக்கு அன்னன்னைக்கு பலன், அன்னன்னினுடைய பலன். அதுதான் ராசி பலன்னு சொல்றது. இப்போ கடக ராசிக்கு படிக்கிறதுலாம் உங்களுக்கு அன்னன்னைக்கு மாற்றம் வருமா? வராது. நேற்று குழந்தை என்ன படிச்சதோ அதை தான் இன்னைக்கும் அந்த குழந்தை மாணவ மாணவிகள் படிப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு அதான அவங்களுக்கு வருஷ பலன். இல்லைன்னா அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன், அதை வச்சு குழந்தைகளுக்கு சொல்லிடலாம். கல்வி, அறிவு. இந்த வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு அதை வச்சு பார்க்கும் பொழுது அதுக்கு இந்த குரு பலன், குரு பயிற்சி பலன் செட் ஆகும். அந்த வகையில உங்களுக்கு குரு 11ஆம் இடத்துல இருக்கு, 12ல செவ்வாய். உங்க ராசிக்கு நீச்சமாயிருக்கிற செவ்வாய் இப்போ 12ல வக்கரகதியாகவும் வக்கரகதி நிவர்த்தியாகவும் இருக்கு. அப்போ உங்களுடைய அலுவலகத்தை வேலை செய்பவர்களுக்கு அலுவலகத்துல வலு ஜாஸ்தி, அதிகாரம் கூட கிடைக்கும். அபிமானத்துக்காக செயல்கள்லாம் செய்வீங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு 44 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் குடும்பஸ்தானம் கொஞ்சம் வலுவாக இருக்கு. ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் வக்கரகதி, 12ஆம் அதிபதி அதே 9ல புதன் வக்கரகதி, ராகு அங்க இருக்கு. இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து சுக்கிரன் புதன், சுக்கிரன் ராகு நட்பு, இதெல்லாம் உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியத்தை எல்லா காரியங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய காலம், நேரம். இந்த காலத்தை நீங்க பயன்படுத்திங்க. இந்த அட்டம சனி, அட்டம சூரியன், இது ரெண்டு சேர்ந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்துருக்கு. இரண்டு பகை கிரகங்கள் ஒரே இடத்துல சேர்க்கை. அது எந்த இடத்துல? அட்டமத்துல. அதனால கொஞ்சம் ஜடை போட்டு பின்னி பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு ஆடும் கட்டம். அதனால எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆரம்பம் எவ்வளவு கட்டமாக இருந்தாலும் முடிவு சுபமாக இருக்கும், சுகமாக இருக்கும். உங்க ராசி அதிபதி 2ஆம் இடத்திலிருந்து இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறார் சந்திரன். அது ஒரு வகையான பலனை கொடுக்கும். எடுத்தவொடனே இந்த மாசம் ஆரம்பிக்குது 14/2 ஆரம்பிக்கிறதுன்னா ஆரம்பமே அமர்க்களமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் விஷயம் வேற மாதிரி இருக்கும். இதில் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வேலையில சேர்ந்தவர்கள் ஒரு 4-3 இடமாவது மாறி இருக்கணும்.
ஒரு 3 இடம், அந்த இடம் சரியில்லை, வேற இடம் வந்தோம், வேற கம்பெனிக்கு வந்தோம், அதுவும் சரியில்லை, இப்போ வேற கம்பெனிக்கு போகலாமா அப்படின்னு யோஜனையில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா இந்த அட்டம சனி காலத்தில் நீங்கள் எத்தனை இடம் மாறினாலும் அது கட்டத்தை தான் கொடுக்கும். அவர்கள்லாம் எவ்வளோ காலம் பொறுத்திருக்கணும்? வரக்கூடிய மே மாதம் வரைக்குமே இந்த சனி பயிற்சி மட்டுமல்ல, இந்த ராகு கேது பயிற்சியும் வந்தாதான் உங்களுக்கு நிலைமை என்னன்னு தெரியும். அதுவரை இருக்கக்கூடிய வேலையில எவ்வளோ கட்டப்பட்டாலாவது அந்த வேலையை காப்பாத்திட்டு அந்த வேலையிலே இருக்கிறது நல்லது. 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் நமக்கே கட்டம், நம்ம அங்க அடுத்தவங்களுக்கு உதவுறதுங்கிற எண்ணத்தோட நீங்க இருக்கிறது நல்லது. அதாவது இந்த நேரம் உங்களுக்கு தேவை சுயநலம். பொதுவா ஆலோசனை சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க? சுயநலம் கூடாது, பொதுநலம் இருக்கணும்னு. பொதுநலத்துக்கு என்னென்னதான் செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். காத்தால நேரமா 8 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு 8 மணிக்கெல்லாம் நீங்க ஆபீஸுக்கு கிளம்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆபீஸ்ல கெட்ட பேர் கிடையாது, கரெக்ட் டயத்துக்கு வராருன்னு. ஆனா வீட்டுல பல விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக நேரமா கிளம்புறவங்கலாம் இருக்காங்க, பார்த்துருக்கேன். அது சுயநலம். இந்த மாதிரி இருந்து இந்த மாசத்தை கடந்து போங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு கண்மூடி வாய் பத்தி தரிசனம் கொடுத்தது புண்ணியமானதாக இருக்கக்கூடிய வகையில இந்த மாசம் இருக்கும். நன்றி, வணக்கம்.